கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் திருநாள். பூராட நட்சத்திரம், Dhanushu ராசி, பிரதமை திதி, வளர்பிறை, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் பார்க்கும் பொழுது பூராட நட்சத்திரம், சுக்கிரன் நட்சத்திரம், சுக்கிரன் நின்ற நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்துல நின்றுட்டு இருக்காரு. கூட சனி உட்கார்ந்துருக்காரு. ஸோ சுக்கிரன் சனி காம்பினேஷன் இன்றைய நாள் ஏற்படுகிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அட் the same time பார்க்கும் பொழுது இன்றைய நாள்ல வந்து எடுக்கக்கூடிய காரியங்கள் பெரிய அளவுக்கு ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பா கற்கண்டு சாதம் பண்ணி ஒரு பத்து பேருக்கு தானம் பண்ணிட்டு போறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இல்லாதவங்களுக்கு தானம் பண்ணலாம், எப்படி வேணா பண்ணலாம், but that will give you great result அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, இன்றைய நாள் தான் நம்ம இதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் இயர்லாம் பார்ப்போம். அதனால எல்லாருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இன் அட்வான்ஸ். எல்லாருமே தர்மம் அறம் நெறி தவறாம தீர்காயுளோட அஷ்ட ஐஸ்வர்யத்தோட சந்தோஷத்தோட பணம் புகழோட எல்லாருமே உங்க வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்க குழந்தைகள் நல்லா இருக்கணும், நல்லா படிப்பு வரணும், பெரிய பிளேஸ்மெண்ட்ல எல்லாரும் இருக்கணும், பேசிக்கலா எல்லாருக்கும் பாசம்ங்கிறது அதிகமா இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கும்ப ராசி, Thulam ராசி, மிதுன ராசி நண்பர்களுக்கு சூப்பரா இருக்கு. யாருக்கு பணம் பொருளாதாரத்துல ஏற்றத்தில் கொடுக்கும் அப்படின்னு சொன்னோம்னா மேஷம், Simmam, Dhanushu ராசி நண்பர்களுக்கு செம்ம வெற்றியை கொடுக்கிறது. யாருக்கு எடுத்த காரியங்கள் எல்லாத்துலயுமே வெற்றி உண்டு. ஆனா கொஞ்சம் பேச்சை மட்டும் கம்மி பண்ணா போறோம் அப்படிங்கிற நிலைமைகள் இருக்குன்னு பார்த்தோம்னா மகர ராசி, ரிஷப ராசி, Kanni ராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரி, எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றி, ஆனா சின்ன சின்ன தடைகளோட ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அது யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், Meenam, Kadagam.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களிலுமே வெற்றி உண்டு, தெய்வ அனுகிரகம் உண்டு. மனசுல அந்யோன்யம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். சகல விதமான காரியங்களும் கைகூடும். யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவுகள் இருக்காது அப்படின்னு சொல்றதே பெரிய விஷயம்தான். அது பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கறது. ருத்ர ஜபம் பண்ணுங்க, சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கிரே நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல போய் சந்திரன் உட்கார்ந்துருக்காருன்னா ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. பேசிக்கலா செலவுகள் தான் அதிகமாகும். சந்திரன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன்னா பெண்களிடம் வாக்குவாதங்கள் கூடாது. எடுத்த காரியங்கள்ல வெற்றி ஏற்படும். சில பேர் வண்டி வாகனங்கள்ல மாற்றங்கள், இரவு நேரத்தில் பயணம் தயவு செய்து தவிர்த்துருங்க. அஷ்டமத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. ஸோ அதனால கொஞ்சம் நம்ம லெவல்ல கண்ட்ரோலா இருக்கிறது நல்லது. எஸ், நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுக்கிற காரியங்கள்ல பெரிய வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு. இன்னொன்னு எதுவுமே எது எதுக்காகவும் சங்கடப்படாம மற்றவங்களோட சப்போர்ட்டோட ஈஸியா உங்களால் எல்லா காரியத்தையும் முடிக்க முடியும் அப்படின்னு சொன்னா, அது ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கும் பொழுது, அது ஒளி கிரகம் இருக்கும்போது நடக்கும். அந்த ஏழாம் இடத்துல சூப்பரான ரெண்டு ஒளி கிரகங்கள் இருக்குங்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதுல சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்குங்கிறது பொதுவாகவே அத்துணை பேருமே உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். அதனால இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் இந்த மாதிரி சிந்தனைகள் தான் மேலோங்கும். ஒரு கனமான போட்டி, ஒரு கனமான டவுட்டு எல்லாமே இருக்கும். ஆனால் அதுல பெரிய ஒரு ஜெயிப்பு வெற்றிங்கிறது ஏற்படும். ஆனால் கொஞ்சம் அதிகமாகவே நீங்க டவுட் படுறதுங்கிற மாதிரி இன்றைய நாள் இருக்கு. அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. எல்லாமே நல்லபடியா நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கு. பெண்களிடம் தயவு செய்து வாக்குவாதங்கள் வேண்டாம். ஆண்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுல நிறைய சந்தோஷமான உணர்வுகள் தோன்றும். ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கிறது, எங்க பெரிய விஷயத்துக்கு போயிட்டு வர்றது, அத்தனை பேரை பார்க்கறது, நண்பர்களை பார்க்கறது, குழந்தைகளோட ஜாலியா இருக்கிறது, நல்ல செலவு பண்றது, தெய்வ அனுகிரகத்துக்காக கடவுளெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க. இன் ஜென்ரல் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலயுமே ஒரு ஃபார்முலா போட்டு வேலை செய்யக்கூடிய பிராப்தம். எந்த விஷயத்தையுமே வித்தவுட் ஃபார்முலா நீங்க வேலை செய்ய மாட்டீங்க, அதுதான் மேட்டர். இன்னொன்னு, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் உங்களுடைய லட்சியங்களாக இருக்கிறதோ அந்த லட்சியங்களை நோக்கி கண்டிப்பாக பயணத்துக்கான ஒரு ஸ்டெப்பாக வைப்பீங்க. அந்த ஒரு ஸ்டெப்பு கண்டிப்பா ஜெயிக்குங்கிறது தான் மேட்ரு. ரொம்ப முக்கியமான வழிபாடுகள்ல விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். Thulam ராசியில Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய மாற்றங்கள் கூடக்கூடிய நாள். நல்ல நண்பர்களை சந்திக்கிறது, சந்தோஷமான விஷயங்களை பத்தி பேசுறது. பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல வீட்டுல பெரியவங்களுடைய கொஞ்சம் அனுசரணையாக போவது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மயகிரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு, ஐயோ பாவம் முடியலன்னு யாராவது வந்து ஹெல்ப் கேட்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க செலவு பண்றது, அவங்களுக்கு தான தர்மங்கள் செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா பண்ணுவீங்க. அது ஒரு பெரிய சக்சஸ் கொடுக்கும். அந்த புண்ணியம் கண்டிப்பா உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல காரியங்களுக்கு நீங்கள் உதவிகரமாக இருப்பீங்க, துணை நிற்பீங்க. அதனால உங்களுக்கு நீங்க மட்டும் கிடையாது, உங்க ஃபேமிலியே நல்லா இருக்கும். அதனால உங்களுடைய புத்தி கூர்மை, அறிவு எல்லாமே ரொம்ப அதிகமா வேலை செய்யக்கூடிய பிராப்தம் இருக்கு. Which is quite குட்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுகள் தாராளமாக வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதியாக இருக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவா டென்ஷனே இருக்காது. நம்ம கரெக்டா ஏதாவது பண்ணோம்னா அது கண்டிப்பா சக்சஸ் ஆகுங்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னொன்னு, எந்த விஷயத்துக்காகவும் நீங்க வந்து ரொம்ப டென்ஷன் அலட்டிக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்காது. சுக்கிரன் நட்சத்திரத்துல பொதுவா போய் சந்திரன் நின்னுதுன்னாவே எந்த விஷயத்தையுமே ஈஸியா நமக்கு கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கும், பல பேருக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுவாமிநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான மாற்றங்கள் கைகூடக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல போய் சந்திரன் உட்கார்ந்துருக்குன்னா புதிய மாற்றங்கள் கைகூடும், இடமாற்றங்கள் கைகூடும். சில பேருக்கு கோவில் குளங்களுக்கு சென்றக்கூடிய வாய்ப்புகள், சில பேருக்கு முக்கியமான செலவு தவிர்க்க முடியாது, ஆனா பண்ணாதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி இன்றைய நாள் அந்த மாதிரி செலவுகள்லாம் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு பெரிய சக்சஸ் கொடுக்கும், வேள்வியை கொடுக்கும். அரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே லாபம், முக்கியஸ்தர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்பாவுடைய மிகப்பெரிய பாசம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். வீட்டுல பெரியவங்களுடைய அனுகிரகத்தின் மூலியமா இந்த நாள் ஏதோ ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் கூட ஒரு சில பேருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செம்மையான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரியன் வழிபாடு, சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலயுமே மேன்மையாக இருக்கக்கூடிய நாள். பத்தாம் இடத்துக்கு பொதுவா சந்திரன் போய் உட்கார்ந்துருக்குன்னா தொழில் வேலை அந்தஸ்துகள்ல பத்து மடங்கு உயர்வை தரும். கூட சூரியனும் உட்கார்ந்துருக்காரு, அமாவாசை யோகம். அதனால இன்றைய நாள் வந்து நீங்க ட்ரை பண்ணி இது தோத்துருச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. சூப்பரா இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா விரயஸ்தானத்துல சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருக்கனால இன்றைய நாள் கொஞ்சம் ஏதாவது ஆடம்பர செலவுகளும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராமேஸ்வ ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.